இன்றைய பஞ்சாங்கம் நவம்பர் பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, பதினான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தமிழ் விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் வெள்ளிக்கிழமை. பூரம் நட்சத்திரம் இரவு எட்டு மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை. அதன் பிறகு உத்திரம் நட்சத்திரம். தேய்பிறை தசமி திதி. சித்த யோகம். மகர ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பிற்பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் நண்பகல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் மாலை நான்கு முப்பது மணி வரை. இன்றைய குளிகை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது சந்திரன், துலாமில் சூரியன் சுக்கிரன், விருச்சிகத்தில் செவ்வாய் புதன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய ராசிபலன். மேஷ ராசி. உங்களுடைய வியாபாரம் சம்பந்தமான பார்ட்னர்ஷிப் சம்பந்தமாக பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு உண்டான உகந்த நாள். ஆனால் என்ன, இன்னைக்கு நீங்கள் எந்த ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினாலும் அது இழுபறி நிலைமை ஏற்படுத்தும். காரணம் என்னன்னா, சந்திரன் தேய்பிறை சந்திரனாக ஐந்தாம் இடத்துல கேதுவோடு இருக்காரு. அதனால உங்களுக்கு உங்களுடைய பார்ட்னர்ஸ் வந்து சற்று ஆதிக்கம் செலுத்துவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். வியாபாரத்தில் மட்டும் இல்லை, உங்கள் வீட்டிலையும் சரி, உங்கள் கூட வேலை செய்கிற இடத்துலையும் சரி, உங்கள் கூட வேலை பண்ணுறவங்களாலையும் உங்களுடைய வாழ்க்கை துணையாலும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் இன்னைக்கு நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. உங்களுடைய வேலை சம்பந்தமாக எடுக்கும் முயற்சிகள் அலைச்சலை ஏற்படுத்தி பின் சரியாவதற்கு வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப தேவைகளுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் ஆதாயத்தை கொடுக்கும். ஆனால் நீங்கள் செஞ்ச செய்யற செஞ்ச எந்த ஒரு காரியத்துக்கும் ரெக்கக்னிஷன் கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படும். அதனால உங்களுக்கு சலிப்புத்தன்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வியாபார விஷயமாக அல்லது படிக்கின்ற குழந்தைகள் தங்களுடைய படிப்பு விஷயமாக எடுக்கும் முயற்சிகள் சக நண்பர்கள் மூலமாக உதவிகளை பெறுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். இதனால உங்களுக்கு நன்மதிப்பு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண வருமானத்தில் இருந்த தடைகள் விலகிறதுனால வியாபாரிகளுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையுடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகும். தந்தை மூலமாக பண உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்து சம்பந்தமான குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால குடும்பத்துல மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் அல்லது தூரதேச விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் சற்று தடுமாற்றத்தை ஏற்படுத்தினாலும் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. ரிஷப ராசி நான்காம் இடத்துல ராசிநாதன் சுக்கிரனின் நட்சத்திர சாரத்துல சந்திரன் டிராவல் பண்றாரு. அதனால இன்னைக்கு உங்களுக்கு சுக அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள் அல்லது உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்களில் கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அது உங்களுக்கு அலைச்சலை கொடுக்கும். இன்னைக்கு கடுமையான உழைப்பு இருக்கு. அஃபிஷியலாகவும் சரி, பர்சனலாகவும் சரி, லோன் வாங்குற விஷயமும் சரி, வீடு மனை வாங்குற விஷயத்திலும் சரி, நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அலைச்சலை கொடுத்து பின் அது சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாயாரின் ஆரோக்கியத்தில் மாற்றங்களை உணரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ஆரோக்கியத்துல பாதிப்புகள் இருக்காது. ஆனா உங்களுக்கு இந்த நிலம் சார்ந்த வழக்கு ஏதாவது இருந்ததுன்னா அதை வெற்றி அடையிறதுல தாமதம் ஏற்படும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, குரு நவாம்சத்திலையும் சரி ராசிலையும் சரி இன்னைக்கு கடகராசியில இருக்காரு. அதாவது வர்க்கோத்தம குருவால் உங்களுக்கு வெற்றிகள் வருவதில் தாமதம் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை மூலமாக உங்களுக்கு பண உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தந்தை தான் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்காரு. ஆனா அதே தந்தை தான் கவலைகளால் மன சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருப்பாரு. அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. இன்னைக்கு உங்களுக்கு வீடு, மனை, ஆபீஸ், அலுவலகம் எல்லா விஷயத்திலும் அலைச்சலை சந்திப்பீர்கள். உடல் சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வாழ்க்கை துணையின் தேவைக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அலைச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அவருடைய ஆரோக்கிய விஷயமும் சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இன்று உங்களுக்கு மனச்சலிப்பு அதிகரிக்கக்கூடிய தடுமாற்றமான நாள். சில சமயம் ஹாஸ்பிட்டல் தேவையோ இல்லை கடன் பிரச்சனைக்காகவோ புதுசா கடன் வாங்கும் சூழ்நிலை, அதாவது க கையில இருக்கிறத புரட்டுறது பத்தாதுன்னு க வெளியாட்களிடமும் கடன் கேட்கும் சூழ்நிலை ஏற்படும். மிதுன ராசி, இன்று உங்களுக்கு மனசுல ஒரு விதமான சந்தோஷம் ஏற்படும். உடன்பிறப்புகள் மூலமாக ஆதாயம் அதிகரிக்கும். பதவி சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களை பற்றி பாராட்டி பேசுவார்கள். எதிரிகள் அடங்கி இருக்கக்கூடிய யோகமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடல் கடந்த செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய பிஸ்னஸ் சம்பந்தமா, வியாபாரம் சம்பந்தமா நீங்கள் எடுத்த முயற்சிகள் லாபத்தை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய வேலை சம்பந்தமா நீங்க ஏதாவது ஒரு முயற்சி எடுத்தீங்கன்னா கடல் கடந்த பயணம் சார்ந்த விஷயங்களில் நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. செலவுகள் ஜாஸ்தியாகுதுன்னு கவலைப்படாதீங்க. வருமானத்திற்கு குறைவில்லாத சூழ்நிலை ஏற்படும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதாவது ஐந்தாம் வீட்டு அதிபதியுடைய நட்சத்திரத்துல சந்திரன் டிராவல் பண்றாரு. ஐந்தாம் வீட்டு அதிபதி ஆட்சி பலத்தோட இருக்கார், அதாவது சுக்கிரன். இது உங்களுக்கு வசதி வாய்ப்புகளை பெருக்கும். படிக்கின்ற குழந்தைகளுக்கு ஆசைப்பட்ட படிப்புல சேர்றதுக்கு உண்டான முயற்சியில இருந்த இழுபறி நிலைமை மாறும். நீண்ட நாட்களாக இந்த நீட் எக்ஸாமு இல்லை யூபிஎஸ்சி எக்ஸாம் சம்பந்தமா ஏதாவது ஏமாற்றத்தை சந்தித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இன்று திடீர் நற்செய்திகள் வருகின்ற யோகம் ஏற்படுகின்ற நல்ல நாள். கடக ராசி. ராசிநாதன் இரண்டாம் இடத்துல லாபஸ்தானாதிபதியுடைய நட்சத்திர ச சஞ்சாரம் பண்றாரு. இது உங்களுக்கு அலுவல் ரீதியாக சில இழுபறி நிலைமைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. சுக குறைவில் ஏற்படாது, அதனால பெருசா கவலைப்பட வேண்டாம். ஆரோக்கியத்துல பாதிப்பு இருந்ததுன்னா அதெல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் இரண்டாம் வீட்டு அதிபதி நீச்ச பங்கமாகி இருக்கிறதுனால கலைத்துறை நண்பர்களுக்கு, இந்த இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான கன்சல்டேஷன் பண்றவங்களுக்கு, ஷேர் ட்ரேடிங், கமாடிட்டி ட்ரேடிங், இந்த மாதிரி கிரிப்டோ கரன்சிஸ் இதுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்று அதிக லாபம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வருமானத்தை அதிகப்படுத்தும். பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், ஆன்மீக பேச்சாளர்களுக்கெல்லாம் இனிமையான வார்த்தைகளை பேசி நன்மைகளை அதிகப்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. நிலம் சார்ந்த முதலீடுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வேலை சம்பந்தமாக நீங்கள் எடுத்த முயற்சிகள் உங்களுடைய பேச்சு சாதுரியத்தின் மூலமாக காரிய பலிதம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். அரசாங்க ரீதியாக இருந்த தடைகள் விலகும். அரசாங்க ரீதியாக உங்களுக்கு வேலை வாய்ப்பில் அல்லது வியாபார முயற்சியில ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும். லைசன்ஸ் சம்பந்தமா ஜிஎஸ்டி லைசன்ஸ் இல்லாட்டி எஃப்எஸ்எஸ்ஐ இந்த மாதிரி கவர்மெண்ட் லைசன்ஸ் சம்பந்தமா உங்களுக்கு இருந்து வந்த இழுபறி நிலைமை மாறுவதற்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்துல நிதானமான வார்த்தைகளை பேசுவீர்கள். அவங்க கொஞ்சம் பிடிவாதமாக தான் இருப்பாங்க. உடன்பிறப்புகளும் இன்னைக்கு பிடிவாதமா செயல்படுவாங்க. சொத்து பிரிக்கிறதுல, படிப்பு சம்பந்தமா, காலேஜ் சம்பந்தமா எந்த ஒரு முயற்சியிலையும் உங்க பேச்சுக்கு இன்னைக்கு மரியாதை இருக்காது. அதனால இன்னைக்கு அவசரப்பட்டு கோபத்துல வார்த்தையை விட்டுறாதீங்க. நிதானமான வார்த்தைகளை பேசினால் நன்மைகள் அதிகரிக்கும். வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்துவது தாமதத்தை ஏற்படுத்தி பின் சரியாவதற்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுடைய வேலை சம்பந்தமான முயற்சிகள்ல ஒரு நல்ல சா சாதனை செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வேலை சம்பந்தமா மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல புதிய மாற்றங்களுக்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். நீங்க ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ், வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல மெயின்டெனன்ஸ் ஒர்க் பண்றவங்க, இன்டீரியர் டெக்கரேட்டர்ஸ், அழகு சாதன பொருட்கள் விற்பவர்கள், நிலம் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய விவசாய நண்பர்கள், விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இன்று அமோக வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியாக இருந்த தடைகள் விலகும். அரசாங்க ரீ அரசாங்க ரீதியான வழக்குகளில் வெற்றி கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கியத்திலிருந்த தடுமாற்றங்கள் சற்று சங்கடத்தை தந்தாலும் பெருசா பாதிப்பை ஏற்படுத்தாது. அதாவது வயிறு சம்பந்தமான அல்லது உங்களுடைய யூரினரி இன்ஃபெக்ஷன் சம்பந்தமான விஷயங்கள்ல சற்று நிதானத்தோடு இருந்துக்கோங்க. அதே சமயம் உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்களில் பூர்வீக சொத்து சம்பந்தமான குழப்பங்களில் நிவர்த்தி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தெளிவான சிந்தனையோட சந்தோஷ அனுபவம் ஏற்படுகின்ற நல்ல நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய எதிர்பாலின நண்பர்களின் உதவியை கொண்டு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட உங்களுடைய வேதனையை சொல் சொல்லுவீங்க. அந்த வேதனையின் காரணமாக உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். நிலம் சார்ந்த முதலீடுகள் வெற்றியை தரும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வழக்கு சார்ந்த விஷயங்கள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. வேலை சம்பந்தமா நீங்க அரசாங்கத்துக்கு எதிராகவோ இல்ல அரசு அதிகாரிகளுக்கு எதிராகவோ ஏதாவது வழக்கு தொடுத்திருந்தீங்கன்னா அது சம்பந்தமா கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா பணம் சார்ந்த விஷயங்கள் விரயங்களை ஏற்படுத்தும். ஆனா வழக்குல வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு காரிய வெற்றி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கன்னி ராசி. விரயஸ்தானத்துல இரண்டாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் வீட்டு அதிபதியான சுக்கிரனின் நட்சத்திர சாரத்துல சந்திரன் டிராவல் பண்றாரு. அதனால இன்னைக்கு குடும்பத்துல அனாவசிய வார்த்தை விரயங்கள் ஏற்படும். வீண் பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். பண விவகாரங்கள் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கு. எதை எடுத்தாலும் சரி, ஒரு ரூபா செலவு பண்ண வேண்டிய இடத்துல ஒன்பது ரூபா செலவு பண்ணுவீங்க, பத்து ரூபா செலவு பண்ணுவீங்க. அதாவது நூறு மடங்கு உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு இன்னைக்கு பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல வீண் வார்த்தை விரயங்கள் ஏற்படும். அதே சமயம் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல நீங்க கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுறதுக்கு எடுக்கும் முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தும். அதனால கொஞ்சம் உங்களுக்கு தேவையில்லாத மன மன வருத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. படிக்கின்ற குழந்தைகளுக்கு அவர்களுடைய படிப்பு சார்ந்த முயற்சிகள் வெற்றியை தரும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய மனசுல என்ன விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கவலைகள் ஜாஸ்தியாகும். எதை எடுத்தாலும் கவலை, விரக்தி மனப்பான்மை, உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த கவலை, உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியம் சார்ந்த கவலை, வீடு மனை சார்ந்த வழக்குகள் சார்ந்த கவலைகள்னு ஏகப்பட்ட கவலைகள் இன்று தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த தடுமாற்றம் வார்த்தையில ஏற்படுறதுனால குழப்பம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீண் செலவுகள் ஏற்படும். உடன்பிறப்புகளால் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. அதுவும் இளைய சகோதர சகோதரிகள் வீண் செலவுகளை ஏற்படுத்துவாங்க. மூத்த சகோதரர்களின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் ஓரளவுக்கு நன்மையை ஏற்படுத்தும். உங்களுடைய முயற்சியில வெற்றி அடைகிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். குறிப்பாக நீங்கள் ஏதாவது இன்டர்வியூக்கு போறீங்க, இல்லை ஏதாவது எக்ஸாம் எழுத போறீங்க, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் போகிறதா இருந்தால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த சகோதரரோ அதை அனுபவமிக்க பெரிய மனிதரையோ ஆலோசித்து செயல்படுது. அவங்கக்கிட்ட ஒரு அட்வைசரி செஷன் கேட்டுட்டு போகிறது நல்லது. அப்படி இல்லாமல் நீங்களா இஷ்டத்துக்கு போயிட்டு ஒளறி கொட்டி கிளறி மூடக்கூடிய சூழ்நிலை. வரவேண்டிய பதவி உயர்வோ வரவேண்டிய வேலை வாய்ப்போ உங்களுடைய வார்த்தைகளால் தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். துலாம் ராசி. லாபஸ்தானத்துல சந்திரன், ராசிநாதன் சுக்கிரனின் நட்சத்திர சாரத்துல சந்திரன் டிராவல் பண்றாரு. இதனால உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. எதிரிகளிடமிருந்து வரவேண்டிய பண லாபம் அதிகரிக்கும். எதிரிகளுக்கு அவங்களுடைய வேலை சம்பந்தமா நீங்க ஏதாவது உதவி செஞ்சிருந்தீங்கன்னா அது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கும். அதனால உங்க நீங்க செஞ்ச உதவி சாதகமாக தான் இருக்குமே தவிர கெடுதல் பண்ணாது. என்றைக்குமே அடுத்தவங்களுக்கு பண்ணக்கூடிய உதவி உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இன்று உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதன் மூலமாக வருமான அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை ஏற்படும். வேலையில வேலையில இருக்கிறவங்களுக்கு, வேலை தேடுறவங்களுக்கெல்லாம் மதிப்பு மரியாதை உயரும். பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், ஆன்மீக பேச்சாளர்கள், அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல மதிப்பு மரியாதை மட்டுமல்லாமல் வருமானத்தை ஈட்டுவதற்கும் லாபம் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நிலம் சார்ந்த வியாபாரம் அல்லது நிலம் சார்ந்த ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட வழக்குகள் தொடர் வழக்குகள் தொடர்பான வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்களால் பாராட்டப்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் பேசும் பேச்சு எதிரிகளை கதிகலங்க செய்யக்கூடிய வகையில் இருக்கும். அதனால உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். மேலதிகாரிகள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா, உங்களுக்கு ரொம்ப இணக்கமா செயல்படுவாங்க. அதனால உங்க கூட இருக்கிறவங்களாம் உங்களை பார்த்து பயந்து நடுங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மதிப்பு மரியாதை மட்டுமல்லாமல் பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். நீங்க எதிர்பார்த்த வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு இன்னைக்கு முயற்சி எடுத்தா நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள். தசமஸ்தானத்துக்கு இரண்டாம் இடத்துல சந்திரன் இருக்காரு. அதனால வருமானம் ஏற்படும், ஆசைப்பட்ட வருமானம் ஏற்படும். அந்த தசமஸ்தானத்தில் இருக்கிற குரு இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு, விவசாயம் நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
விருச்சிக ராசி. தசமஸ்தானத்துல சந்திரன் தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் அலைச்சலை கொடுத்தாலும் உங்களுக்கு இடமாற்றத்திற்கான வாய்ப்புகள் ஏற்படும். இடமாற்றத்தின் காரணமாக உங்களுடைய ஆசைப்பட்ட இடத்துல ஆசைப்பட்ட வேலையில அமர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய வார்த்தைகளால் ஏற்பட்ட குழப்பங்கள் வார்த்தைகளாலேயே சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். கடல் கடந்த தொடர்புகள் மூலமாக வருமான அதிகரிப்பு ஏற்படும். கடன் சார்ந்த விஷயங்கள் பிரச்சனைகளுக்கு உண்டான முற்றுப்புள்ளியை வைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கு நிதானத்தையும் நிம்மதியையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. குடும்ப பிரச்சனைகள் தீரக்கூடிய வகையில் இருக்கு. வியாபாரத்துல உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். இரும்பு சார்ந்த பழைய பொருட்கள் சார்ந்த இந்த ஸ்கிராப் சம்பந்தமா தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் இன்று அதீத வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க ரீதியாக இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களை பத்தி தப்பா பேசினவங்க உங்க வாழ்க்கையை விட்டு விலகி செல்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகள் வசூலாகிறதுக்கும் அதனால உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. உங்களை ஏமாற்றினோ ஏமாத்தணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள்லாம் தங்களுடைய தவறை உணர்ந்து திருந்துவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளின் மூலமாக ஏற்பட்ட மன உளைச்சல் விலகும். கணவன் மனைவி உறவுல புதிய அத்தியாயம் துவங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. இத்தனை நாளா உங்க வீட்டுல உங்க ஹஸ்பண்டுக்கும் உங்க ஒய்ஃபுக்கும் உங்களுக்கும் இருந்த மனஸ்தாபம் விலகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அதே சமயம் அவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து அவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்துவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற நல்ல நாள். தனுசு ராசி. இன்று உங்களுடைய வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். ஆனால் அலைச்சல் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். வேலை சம்பந்தமாக, உங்களுடைய வியாபாரம் சந்தம் சம்பந்தமாக, தந்தை சம்பந்தமாக, உங்களுடைய லாபம் சம்பந்தமாக அலைச்சல் ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். அரசாங்க ரீதியாக இருந்த தடங்கல்கள் தடைகள் விலகும் சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். அதே சமயம் நீங்க உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல எதிர்பாலினத்தவர்களால் ஏற்படுத்தப்பட்ட தடைகளை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். குறிப்பா உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல சற்று தடுமாற்றம் இருந்தது. அந்த தடுமாற்றம் விலகிறதுக்கு உண்டான அமைப்பு வருது. அதை சாதகமா பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய குழந்தைகள் விஷயத்துல நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தன்னம்பிக்கையோட பேசி வெற்றி காணக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக உங்களுக்கு வந்த இருந்து வந்த எதிர்ப்புகள் விலகும். உங்க உங்க கூட இருந்தவங்களே உங்களை எதிரியா செயல்படுத்திட்டு இருக்காங்க. அவர்களால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் வாழ்க்கை துணை சம்பந்தமான தேவைகளுக்காக சுப செலவுகளை ஏற்படுத்துவீர்கள். அதாவது உங்க வாழ்க்கை துணை, உங்களுடைய ஹஸ்பண்டையோ உங்க மனைவியையோ சந்தோஷப்படுத்துறதுக்காக ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்துவீங்க. இது உங்களுக்குள்ள அந்யோன்யத்தை அதிகப்படுத்துவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வேலை விஷயமாக நீங்கள் எடுத்த முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. தனலாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கலைத்துறை நண்பர்களுக்கும் மீடியா தொழில் செய்பவர்களுக்கும் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் இன்று செல்வாக்கு மிக்க நபர்கள் உங்களை பாராட்டி பேசுவார்கள். உங்களுடைய செல்வாக்கு உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. கலைத்துறை நண்பர்களுக்கும் இன்று அலைச்சல் ஏற்பட்டாலும் ஆதாயம் தரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள். மகர ராசி. இன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். ஆனால் தசமஸ்தானாதிபதியோடைய நட்சத்திரத்தில் சந்திரன் டிராவல் பண்றதுனால உங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம் சம்பந்தமான விரக்தி மனப்பான்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சில விஷயங்களை நீங்க விட்டு கொடுத்து செயல்படுத்துவீங்க. இதனால உங்களுக்கு உங்களுடைய கஸ்டமர்ஸ் கிட்ட நல்ல பேர் வாங்குவீங்க. பண வருமானத்தில் தொய்வுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மிக்ஸ்டு ரிசல்ட் இருக்கும். உங்களுடைய உங்களுக்கு வந்து ஆண் குழந்தை பெண் குழந்தை இருந்ததுன்னா ஆண் குழந்தை விஷயம் உங்களுக்கு ஒரு விதமான சங்கடத்தை ஏற்படுத்தும், வாக்குவாதத்தை ஏற்படுத்தும். பெண் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நற்செய்திகள் வரும். அவர்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குடும்பத்துல வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வேலை சம்பந்தமாக மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல அரசாங்க ரீதியாக இருந்த சில தடை உத்தரவுகளை களைவதற்குண்டான முயற்சியில இழுபறி நிலைமை ஏற்பட்டாலும் அலைச்சல் ஏற்பட்டாலும் எண்ட் ஆஃப் the டே உங்களுக்கு இன்னைக்கு சாயந்தரத்துக்கு மேல நல்ல செய்தி வரும். நாளைக்கு மேல உங்களுக்கு ரிலீஸ் ஆர்டர் கொடுக்குறேன், ஏதாவது ஒரு நல்ல செய்தி கொடுக்குறேன் அப்படின்ட்டு. ஆனா இன்னைக்கு நீங்க பொறுமை காக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா அது உங்களுக்கு அவமரியாதை ஏற்படுத்தும், நித நிதானமன்மையான சூழ்நிலை ஏற்படுத்தும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனக்குழப்பம் அதிகரிக்கக்கூடிய தடுமாற்றமான நாள். உங்களுடைய உடன்பிறப்புகள் அல்லது உங்களுடைய வியாபார கஸ்டமர்ஸ் அல்லது உங்களுடைய குழந்தைகள் இவங்க கிட்ட நீங்க ரொம்ப ஆக்ரோஷமா பேசி சங்கடத்தை சந்திப்பீங்க. அதனால கவனமா இருக்கணும். பேசக்கூடிய வார்த்தைகள் எதிர்மறையாக இருக்கும். என அதிகமான பொய்யுரைகளை பேசக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மூத்த சகோதர சகோதரிகளுடன் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். குதர்க்க பேச்சுக்கள், ஆக்ரோஷமான பேச்சுக்கள் உங்களுக்கு மரியாதை குறைவை ஏற்படுத்தும். உங்களுடைய லாபத்துல தொய்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளுக்கு வருமான தடை ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள்.
கும்பராசி, சப்தமஸ்தானத்துல சுக்கிரனின் நட்சத்திர சாரத்துல சந்திரன் இருக்காரு. பாக்யாதிபதி சுக்கிரனும் பாக்கியஸ்தானத்துல சூரியனோடு சேர்ந்து இருக்கிறது நீச்ச பங்கத்தை ஏற்படுத்தி புதிய நட்புகளை அறிமுகப்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். புது பிசினஸ் பார்ட்னர்ஸ், புதிய நண்பர்கள், இப்படி எல்லாமே சந்தோஷமா இருக்கக்கூடிய வகையில இருக்கு. எதிர்பாலினத்தவர்கள் விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும். அதாவது நீங்க வந்து யாரையாவது அஃபேர்ல இருக்கீங்க, லவ் அஃபேர்ல இருக்கீங்கன்னா அவங்க விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். தனிமையில எங்கேயும் வெளியில போயிடாதீங்க. இன்னைக்கு அது சம்பந்தமா சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக எதிர்பாலினத்தவர்களால் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். ஆப்போசிட் ஜெண்டர், நீங்க ஆணாக இருந்தால் பெண்களாலும், நீங்க பெண்ணாக இருந்தால் ஆண்களாலும் உங்களுக்கு வேலை சம்பந்தமாகவும் உங்களுடைய தொழில் சம்பந்தமாகவும் வியாபாரம் சம்பந்தமாகவும் ஒரு புதிய உதவி கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அது பண உதவியா இருக்கலாம், மானுட உதவியா இருக்கலாம், அதாவது உடல் உதவியா இருக்கலாம். ஏதாவது நான் இதை வாங்கி தரேன், அதை பண்ணி தரேன்னு உங்க கூட டிராவல் பண்ணி உங்களுக்கு சேஃப்டியா உதவி செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ மொத்தத்துல உங்களுக்கு எதிர்பாலினத்தவர்களால் நன்மைகள் ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். புதிய நட்புகள் உதயமாகும் நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய செயல்பாடுகள் உங்கள் குடும்பத்தாரிடம் தேவையில்லாத கெட்ட பெயரை ஏற்படுத்தும். என்னதான் சப்தமஸ்தானத்துல சந்திரன் இருந்தாலும் அனாவசியமா சில விஷயங்கள்ல நீங்க அதிக பிரசங்கத்தனமா செயல்படுவீங்க. அது உங்களுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கு. ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் சூரியன் சேர்க்கை தந்தைக்கும் உங்களுக்கு மனஸ்தாபம் ஏற்படும். குறிப்பா நீங்க அன்மேரிடு பர்சனா இருந்தா சரி, உங்க வீட்டுல உங்க அப்பா கிட்ட இருந்து திட்டு வாங்குறதுக்கு உண்டான தடுமாற்றம் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். உங்களுடைய கடன் எதுக்காக அப்படின்னா வியாபாரத்துக்கானதா இருக்கும். வியாபாரத்தை விஸ் விரிவுபடுத்துறதுக்காக, விஸ்தீர்ணப்படுத்துறதுக்காக நீங்க கடன் வாங்குவீங்க. அந்த கடன் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஆனா எக்ஸ்பேன்ஷன் பண்றதுனால உங்களுக்கு கடுமையான உழைப்பு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மீன ராசி, ஆறாம் இடத்துல சந்திரன். எதிர் எதிரிகளால் உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். யாரை எதிரியா நினைக்கிறீங்களோ இல்லை எதிர்பாலினத்தவர்களால் ஏற்பட்ட குழப்பங்கள் உங்க வீட்டில் இருக்குன்னா அது சம்பந்தமா சற்று கவனமா இருக்கணும். இன்னைக்கு உங்களுக்கு தேவையில்லாத பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். ஆனா அதே சமயம் உடன்பிறப்புகள் மற்றும் குழந்தைகள், உங்களுடைய வியாபார கஸ்டமர்ஸ் இவங்கெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க. இது உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றுறதுக்கு உதவிகரமாக இருக்கும். குடும்ப சூழ்நிலை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குடும்பம் சார்ந்த வழக்குகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அட்வைஸ் பண்ணக்கூடிய தொழில், பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், கன்சல்டேஷன் கொடுக்கிறவங்களுக்கெல்லாம் இன்று வருமான அதிகரிப்பு ஏற்படும். கடன் அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சியில வெற்றி அடைவீங்க. எதிரிகளால் ஏற்பட்ட குழப்பங்கள் எதிரிகளாலேயே சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அதாவது ஆறாம் இடத்துல தேய்பிறை சந்திரன் கேதுவோடு இருக்கிறதுனால உங்களுக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன் சம்பந்தமா ஏதாவது பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இடுப்பு சம்பந்தமான பகுதிகளில் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. இரத்த காயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய கடன் சார்ந்த விஷயங்கள் மனசுல ஒரு விதமான பதட்டத்தை ஏற்படுத்தும். ஆனா உறவுகள் வகையில, நண்பர்கள் வகையில பண உதவிகள் செய்யறதுக்கு தயங்க மாட்டாங்க. குழந்தைகள் விஷயத்துல நீங்க எதிர்பாராத சில சங்கடமான செய்திகள் வர்றதுனால அவர்களுடன் வாக்குவாதம் ஏற்பட்டு மன உளைச்சல் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். இந்த வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.